Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாரையுமே ரொம்ப நாள் கழித்து இங்கே சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நான் வந்து இப்போ லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ் கூட வந்து நான் அதிகமாக பெருசாக இப்போ ஷேர் பண்ணலை. நம்ம வாழ்க்கையை எப்போவுமே நம்ம வந்து கணிக்க முடியாது, எப்போ எந்த மாதிரி மாறும்னு தெரியாது. நம்ம லைஃப்பில் ஏற்படக்கூடிய ஒரு சில பெரிய இழப்புகள் நம்ம வந்து வாழ்க்கையவே அப்படியே சேஞ்ச் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு 10 டேஸாக வந்து எனக்கு வந்து போச்சு. சரியாக எனக்கு ஷார்ட்ஸ் எதுவும் எடுக்க முடியல, வீடியோ எதுவுமே வந்து ஷேர் பண்ண முடியலை. எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பெரியவங்களோட இழப்பு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வந்து நான் வீடியோஸ் எதுவும் வந்து பெருசாக கொடுக்காம இருந்தேன். இதுக்கடையில் நான் வந்து ப்ரொமோஷன்ஸ் வேறு அக்செப்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்தது. ஸோ ப்ரொமோஷனுக்காக மட்டும் நான் ஒரு சில வீடியோஸ் இங்கே ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம லைஃப்பில் நம்மளை விட்டு யார் போனாலும் சரி, வாழ்க்கை என்னவோ வந்து ஓடிக்கிட்டே தான் வந்து இருக்கும். விதியை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணியே ஆகணும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ வந்து ஒரு ஹாப்பியான டைமில் எடுத்த வீடியோ. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து நான் எடுத்தேன். ஒரு 3 காரில் மொத்தமாக 4 ஃபேமிலி பக்கத்தில் இருக்க ஆத்தூர் மணி ஹோட்டலுக்கு வந்து லஞ்சுக்காக சாப்பிட போயிருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச வெஜ் லஞ்ச் இது. இங்கே கிடைக்கிற வத்த குழம்பு, அப்புறம் தயிர் சாதம், கேசரி, இதெல்லாம் சாப்பிட்றதுக்காகவே வந்து இங்கே வந்து போகலாம். லஞ்ச் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு ஷாப்பிங் வந்து அங்கேயே பண்ணிவிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு பிறகு தான் வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்கவே முடியல. ஸோ அந்த வீடியோ எடுத்த கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழிச்சு தான் இந்த லஞ்ச் vlog வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். சொல்லப்போனால் அந்த vlog எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. பட் ஏதாவது ஒன்று வந்து பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வீடியோ எடுத்தால் கூட வந்து கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து டைவர்ட் ஆகும். ஸோ அதுக்காகவே வந்து அன்றைக்கி நான் எடுத்திருந்தேன். ரொம்ப முக்கியமாக நான் வீட்டில் வந்து பெருசாக எதுவும் சமைக்கவே இல்லை. மோஸ்ட்லி வந்து தங்கச்சி வீட்டில் போய் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் வந்து சூழ்நிலை வந்து இருந்துச்சு. சமைச்சாதான் நானுமே ஏதாவது வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு வந்து உம்மா வீட்டில் மீன் வாங்கி வச்சுருந்தாங்க. குதிப்பு மீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். எல்லாருக்கும் இந்த மீன் வந்து சரியாக தெரியுமான்னு தெரியல, பட் எங்கள் ஊர் சைடில் நல்லாவே கிடைக்கும். ஸோ வந்து மீன் ஆக்கிட்டு சைடில் வந்து அதுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி நான் வந்து பெருசாக பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உம்மா வந்து வீட்டில் நல்லா சூப்பராக கெட்டியாக தயிர் உரைச்சி வச்சுருந்தாங்க. மற்ற நேரங்களில் கூட நான் வந்து சாப்பிடாம அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். பட் இந்த வீடியோ எடுக்கிறதா இருந்தால் கட்டாயமாக எனக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்றதுக்கு வேணும். இல்லைன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஓடவே செய்யாது. ஸோ மோர் அடித்து குடிச்சிட்டு திரும்பவும் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் பூண்டு வந்து அதிகமாக வேணும். தாளிக்கிறதுக்கும் பூண்டு வந்து இடித்து போட்டிருந்தேன். அதே மாதிரி வந்து இந்த தேங்காய் அப்புறம் பூண்டு அதெல்லாம் வந்து அரைச்சும் சேர்த்துருந்தேன். ப்ளஸ் வந்து நான் மீனுக்கு வந்து பூண்டு வந்து இடித்து தான் வந்து போட்டேன். ஸோ அதுக்கு தேவையான பூண்டெல்லாம் இடித்து வச்சுக்கிட்டேன்.
இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல், பூண்டு, சீரகம், அப்புறம் மல்லி இலை இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு 3 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் இந்த பொரியலுக்கு வந்து காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை, இந்த பச்சை மிளகா மட்டும்தான். இந்த பச்சை மிளகாவும் சேர்த்த பிறகு நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 350 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் வந்து எடுத்திருந்தேன். இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த வெண்டைக்காயிலேயே வந்து தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். ரீசெண்டாக இந்த பேனில் நான் சிக்கன் சுக்கா வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த பேன் வந்து பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ நான் அதிலேயே வந்து இந்த பொரியல் வந்து பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா அந்த பொரியல் பண்ணுறதுக்காகலாம் நான் வந்து இந்த பேன் வந்து எடுக்கவே மாட்டேன். ஸோ வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் மீனுக்கு தேவையான புளியும் வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். அன்னைக்கு வந்து மீன் உமா வந்து கொஞ்சம் நிறைய தான் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு முக்கால்வாசி மீன் வந்து நான் ஆக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். மிச்ச மீனில் வந்து உப்பு மசாலா போட்டு வந்து பெரட்டி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன், தேவைக்கு எடுத்து வந்து பொரிச்சிக்கலான்னு. அன்னைக்கு வந்து பொரிக்கலை. ஆக்சுவலாக நான் ஆக்கின மீனுமே எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம் தான். நான் மிச்ச மீன் வந்து அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அந்த மீனை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அடுத்த நாளைக்கு இந்த மீனை பொரிச்ச வீடியோ எல்லாமே ஷார்ட்ஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்து வந்து ஷார்ட்ஸில் நீங்கள் அதை வந்து பார்ப்பீங்க. இதுக்கிடையில் வெண்டைக்காவும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய், சீரகம், பூண்டு, மல்லி இலை இந்த கலவையை வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பரான பொரியல் இது. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து வேறு காய்கறி வச்சு கூட வந்து பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சைடில் மீன் ஆக்கிறதுக்கும் மசாலா எல்லாம் வந்து போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெசிபியெல்லாம் நான் ஷேர் பண்ணலாம் இல்லை, அந்த ரெசிபி நிறைய டைம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்பவும் ஆக்குற அதே மெத்தடில் தான் அன்றைக்கி வந்து ஆக்கியிருந்தேன். இந்த வீடியோவில் பெருசாக ரெசிபியும் வந்து இருக்காது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய புது புது ரெசிபியோட இனி கட்டாயமாக வந்து லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் எனக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கொடுத்துருங்க, எனக்கு வந்து சரியாக வந்து வீடியோ வந்து பண்ண முடியல. இந்த டைமில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே இதை பற்றி ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தேன். நம்ம எல்லாருக்குமே நம்ம லைஃப் வந்து கிச்சன்லேயே போயிடுவோங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். உண்மையிலேயே வந்து எனக்கும் இருந்துச்சு. Because நம்மளை மாதிரி வீட்டில் இருக்க பெண்களுக்கு நாம் வந்து ஏதாவது சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலிக்கு நாமளும் சப்போர்ட் பண்ணணுங்கிற ஆசை வந்து கட்டாயமாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி நிறைய பேர் வெறும் யூஜி கோர்ஸ் மட்டும் வந்து முடிச்சிருப்பீங்க, இல்லைன்னா வந்து ஸ்கூலோடைய லைஃப் வந்து நின்று போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
நீங்களுமே ஆன்லைன் மூலமாக படித்து ஒரு ஸ்கூலுக்கு டீச்சராக வந்து நீங்கள் போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இன்டர்வல் லேர்னிங் ECPC கோர்ஸில் ஒரு 8 மாதம் வீட்டில் இருந்துக்கிட்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் படித்தாலே போதும், நீங்களும் வந்து ஒரு மாண்டிசோரி டீச்சராக வந்து ஆகலாம். இதில் எஜுகேஷனல் சைக்காலஜி வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஜாப் அசிஸ்டன்ஸும் வந்து இருக்குது. நீங்கள் இந்த கோர்ஸ் படித்து முடிச்ச பிறகு உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து தருவாங்க வித் ஸ்டைபன். அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைக்கு உங்களுக்கு வந்து ஊதியமும் வந்து கிடைக்கும். இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கு உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தராங்க. ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் யூகே சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ படித்தாச்சு, பட் நம்மளை நம்பி யார் ஜாப் தருவா நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த இன்டர்வல்லே நீங்கள் வந்து ஒரு ஆன்லைன் டீச்சராக கூட வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டை விட்டு இறங்கி ஒரு ஸ்கூலுக்கு தான் டீச்சராக போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு ஆன்லைன் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. பட் இதெல்லாம் படிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய காசு வேணுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஸோ அதுக்குமே உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து தர்றாங்க. நீங்கள் டேர்ம் வைஸாக பே பண்ணுறதுக்கு இஎம்ஐயும் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் நம்ம ரொம்ப வருஷம் கழித்து திரும்பவும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்ம மைண்டுக்கு ஏறுமா நீங்கள் அதையும் வந்து யோசிக்கலாம். நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. உங்கள் டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த கிளாஸ் எதுவும் உங்களுக்கு வந்து புரியலைன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு தேவைக்கு எடுத்து போட்டு பார்த்து வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ எந்த பயமும் கிடையாது. நீங்கள் வந்து நம்பி தைரியமாக இந்த இன்டர்வல் ECPC கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கெரியர் வந்து இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் நிச்சயமாக அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பெண்கள் வந்து சம்பாதிக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்ம ஹஸ்பண்ட், நம்ம வாப்பா, நம்ம பிள்ளைங்க நமக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாலும் சரி, நாமளும் வந்து கொஞ்சமாக ஏர்ன் பண்ணிக்கணும். நம்ம ஏர்ன் பண்ணி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து செலவழித்து பார்க்கும்போது தான் தெரியும் அதில் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லைன்னு. இந்த சந்தோஷம் எல்லாமே எனக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் வந்து கிடைச்சிது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் கழித்து சேலரி கிடைச்சப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த இன்டர்வலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்ககிட்ட பேசிகிட்டே நான் வந்து மீனை வந்து ஆக்கி முடிச்சிட்டேன். மீனுக்கு தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதான். அன்றைக்கி லஞ்சுக்கு இந்த மீனானம் ப்ளஸ் வந்து வெண்டைக்காய் பொரியல், ஃபைனலாக வந்து மோர் வந்து அடிச்சிருந்தேன். எனக்கு வந்து மீனுக்கு வந்து மோர் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் வந்து மீன் மோரெல்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. பட் எங்கள் வீட்டில் ரொம்ப யூஸ்வலாக நாங்கள் செய்யக்கூடிய ஒன்று தான். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பெரிய வீடியோவில் வந்து சீக்கிரமாக சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து எனக்கு பெருசாக வந்து கொடுக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் இனி வந்து எப்பவும் போல் வந்து லாங் வீடியோஸ் அப்புறம் வந்து ஷார்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க சப்போர்ட் வந்து எப்பவும் போல் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து KAYAL KITCHEN இருக்குது. அங்கேயுமே வந்து ரெசிபிஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அங்கேயும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.